முனிசிபாலிட்டியால வாங்கி கொடுத்தது.
போய் போய் ஏறி வேலை குமாரா, எந்த வேலைக்கு ஆள் இல்லை, என்னத்தான் வேலை தருவது?
வேற என்னப்பா?
ஆ, இன்று முதல் கொண்டு எனக்கு வளர்ப்பு மகளாக நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
அப்பா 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 அப்பா, தாய் இல்லை, தந்தை இல்லை, சொந்த பந்தம் என்று யாரும் இல்லாத அனாதை. இந்த அனாதைக்கு அடைக்கலத்தை கொடுத்து என்னை வளர்ப்பு மகளாக ஏற்றுக்கொண்டீர்களே, எனக்கு அது போதும் தந்தையே,
இனிமேல் வருத்தப்படக்கூடாது. தாய் தந்தை நாங்கள் இருக்கிறோம்.
அது போதும் எனக்கு.
ஆ
அப்பா, வளர்ப்பு மகளாக ஏற்றுக்கொண்டீங்க, எனக்கு அக்காவே இல்லை தங்கையா?
உக்கா
அக்கா
ஒரு வண்டியில போட்டுனா ரெண்டு பேரும் அனுப்பிச்சு வைங்க.
என்னடா என்னங்க?
நாளைக்கு சேடை ஓட்டி அனுப்பிச்சு விட்டுறேன்.
டேய் வாடா,
ஏய்,
ஏய் வண்டி மாடா இது.
அடிச்சுடா அப்படியே.
வீட்டுல உங்க பாட்டிக்கிற பாரு, பச்சை மயமா காட்டுமா பசிக்குதுமா.
சரி, பச்சோடி வந்திருப்பாங்க. தளபதியாரே, என்னுடைய இளைய மகன் எங்கேயோ மறைந்து விட்டான்.
மன்னா
அவனை தேடி கண்டுபிடித்துக் கொண்டு வருவது உன்னுடைய கடமை.
உத்தரவு. என்ன ஆணவம், என்ன அகம்பாவம், என்ன உம்மாலை, என்னை பார்த்து காத்திருப்பு சமணம் சொல்லலாமா?
என்ன அனுபவம் பார்த்து கால் செருப்பு சொன்னானே, சொல்லலாமா?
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 சொன்னானே, சொன்னானே,
ஐயா, அது மட்டுமா? காலால இருக்கிற வேலையை கரத்தால செய்யக்கூடாது சொல்லிட்டானே, சொல்லலாமா?
அவன் சொன்னானே, சொல்லலாமா?
ஐயோ ஏங்க, என்னால தாங்க முடியாதுங்க.
சொல்லலாமா? என்ன ஆணவம், என்ன அகம்பாவம், இந்த நாட்டுக்காக எப்படி உழைத்தேன்,
என்ன வார்த்தைங்க, என்ன ஆணவம், அந்த வார்த்தையை சொல்லலாமா? சொன்னானே சொன்னானே. அது மட்டுமா? ஏங்க, எப்படி எல்லாம் வயசுங்க, எப்படி எல்லாம் உழைஞ்சீங்க, எப்படி எல்லாம் வயசுங்க, நாடு நாடு நாட்டு மக்கள்னு சொல்லிட்டு இந்த நாட்டு மக்களுக்காக எப்படி எல்லாம் உழைச்சீங்க?
நாட்டுக்காக எப்படி இரவு பகல் பாராமல் உழைத்து என்னை பார்த்து
ஏங்க, ஆமாங்க, சொன்னானே சொன்னானே. ஐயோ ஏங்க, என்னால தாங்க முடியலங்க. ஏங்க, இந்த முகத்தை பார்த்து, இந்த முகத்தை பார்த்து இந்த வார்த்தையை சொன்னானே சொன்னானே.
அவன் சொன்னானே.
ஐயோ, என்னால முடியலங்க. இவனை பார்த்து அந்த வார்த்தையை சொன்னானே
ஏய் இப்படி போடா.
என்ன வார்த்தை, என்ன வார்த்தை?
சொன்னானே. ஏங்க, காலால் இருக்கிற வேலையை கரத்தாலே செய்ய
போயிட்டாரு அவரு.
கால் செருப்புன்னா.
சொன்னானே, செருப்புக்கு சமன்னு சொன்னான். என்னடா புள்ள?
போட்டு மாமா போயா. அந்த ஆள் என்ன சொல்லிட்டு போனா நான் என்ன பண்ண? சொன்னேனே சொன்னானே. அவங்க அவன் அடிக்காதீங்க, என்ன அடிக்க வேணாம். நீ லூசா பைத்தியமாயா நீ?
என்ன போற, என்ன போற?
இதை கேட்கறாங்க. நாடுக்கு வர நீ எவனாச்சும் லூசா இருக்கும். நான் இந்த தலையை நான் ஒரு ஆள் அடி வாங்கி முட்டாச்சு விடுறான் அவனை பார்த்து.
ஏய்,
ஏய் நீ கை வாட்டுல நின்னுங்கிற அந்த பக்கம் வாடா.
கை வாட்டுல கை வாட்டுல நின்னுட்டா அங்க
இந்த பக்கம் அடிக்க கூடாதுடா.
கை வாட்டுல நின்னுங்கிற
இங்க வேணாம்.
நான் பண்ண தப்பு தான். ஏய் சுதாகர,
ஏங்க, உங்களை பார்த்து ம் உழைத்தீங்க, சென்றீங்க, நல்லதே செய்தீங்க, காப்பாத்துனீங்க.
ஏய், இது நாள் வரை உறக்கம் இல்லாமல் உழைத்தேன், நேர் வழியில் சென்றேன், நல்லதே செய்தேன், நாட்டு மக்களை காப்பாற்றினேன். ஒருவன் பிழைக்க வேண்டும் என்றால் ஒன்பது பேர் பொண்டாடித்தாலே யாருங்கன்னு இப்ப அவன் சொல்லிட்டான்.
இப்ப சொல்லு, உன் பொண்டாட்டி தாலி நான் அறுத்துறேன்.
போடு, இப்ப போடு அவனை.
நீ தானே சொன்ன ஒருத்தர் நல்லா இருக்கணும்னு.
உறங்கி கிடந்த சிங்கத்தை தட்டி எழுப்பி விட்டார்.
தட்டி எழுப்பிட்டாங்க.
அவன் ஆணவத்தை அடக்க வேண்டும், அவன் அகம்பாவத்தை அழிக்க வேண்டும்.
அடக்கு அழிக்க வேண்டும், செருப்புக்கு சமன் சொல்லிட்டானே.
என்னன்னு சொன்னா
நோ, நீ தானே சொன்ன கை வாசனை, நீ இந்த பக்கம் வந்தா என்ன தெரியுது?
ஆ ஆமா.
நாட்டு நேரம் உண்டு.
ம் இடம் கிடையாது.
நல்லவன் வாழ நாட்டில் இடம் கிடையாது. பாவி மக்கள் உழைத்து உழைத்து வானை ஓடுகிறார் தெரிந்து விட்டார்.
ஒழித்து ஒழித்து தேய்ந்து விட்டான்.
ஒருவன் பிழைப்பதற்கு ஒன்பது பேர் வழி கண்டார். மாண்டவர் குடும்பங்களில் மண் குடிசை வாழ்க்கை இன்று. மறந்தான் உன் உழைப்பை மாடியில் உயரில் நின்று.
ம்
உறக்கம் கொள்ளாதே, உன் சினம் கொள்ளாது.
கொல்லாதே.
கூட்டாக பணியாற்று உழைப்பாளி நீ எழுவாய். நேற்று நம்மை தேடி வந்தார், வீற்றிருந்தோம் கோட்டையிலே.
தேடி வந்தான்,
இன்று நம்மை தேடுகின்றான். இடம் அவரை கிடைக்கவில்லை.
கிடைக்கவில்லை.
கிடைக்காத காரணத்தால் திரைக்கதைகள் சொல்லுகின்றான்.
காரணத்தால்
இந்த பிற்போக்கு மனிதனுக்கு, இந்நாட்டு இளவரசனுக்கு புத்தியை புகட்டிட வேண்டும்.
ம் புத்தி புகட்டணும், விடக்கூடாதுங்க.
விடவே கூடாது. இந்த நாட்டையே சின்னாபின்னப்படுத்த வேண்டும்.
சின்ன பின்னமாகணுங்க.
கலகம் ஒன்று பிறந்தால்தான்
வழி பிறக்கும். ம் சிறக்க வேண்டும் என்றால்
இந்த நாடகம் சிறக்க வேண்டும் என்றால் நாம் ஏற்படுத்துகிற கலகத்தின் விளைவுதான்.
ஆமாங்க, விடப்போவது கிடையாது.
இனி போய் விட போவது கிடையாது. போடுகிறேன் பிள்ளையார் சொல்லிய.
போடு போடு.
என்னடாவா?
ஏங்க உங்களை பார்த்து கால் கருப்பு கொண்டு சொன்னானே சொன்னானே ஒரு இளவரசன்
மனுஷன் எவ்வளவுதான் போகுது.
டேய், அம்மா நான்
பின்னாடி போறியா?
டேய், இதுக்கெல்லாம் காரணமான அடிக்க வேண்டும்.
அது வேணாம்.
இனி அடிக்கிறதா? டேய், கை கை கை.
நீ நான் அடிச்ச பிறகு நீ அடிச்சுடு.
தங்கையே.
பூ அந்த.